ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து நான்காம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். வாழ் ஒன் கண்ணல்லார் தாங்கள் மதனன் என்றார் தம்மை கேண்மின்கள் ஈளையோடு ஏங்கு கிழவன் என்னாத முன் வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர் நாளும் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. வாழ் ஒன் கண்ணல்லார் தாங்கள் மதனன் என்றார் தம்மை கேள்மின்கள் ஈளையோடு ஏங்கு கிழவன் என்னாத முன் வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர் நாளும் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. வாழ் ஒன் கண் நல்லார், ஒன்றெல்லாம் அழகிய பெண்கள், அவர்களுடைய கண்கள் வாளை போன்ற கண்கள், இல்லை பிரகாசிக்கின்ற கண்கள், வாள்னா ஒளி வீசுகின்ற கண்கள், அப்படிப்பட்ட பெண்கள். தாங்கள் மதனன் என்றார் தம்மை, அவர்களே முன்காலத்தில் சொல்லி கொண்டிருந்தார்கள், இவன் சாட்சாத் மன்மதன் தான், அவ்வளோ யௌவனமாக இருந்தார் இந்த ஆசாமி. தாங்கள் மதனன் என்றார் தம்மை, இவ்வாறு இவன் மன்மதன் தான் என்று சொல்லி கொண்டிருந்த அந்த மனுஷரை இப்போ என்ன சொல்கிறார்? ஈழையோடு ஏங்கு கிழவன். இங்கே எங்கேருந்து வந்தான்? கோழையோடு இருக்கிற, ஈழைனா கோழை, கோழையோடு இந்த ஏங்கி நம்முடைய அழகின் மேல் ஏங்கி இந்த கிழவன் எங்கே வந்தான்? கேள்மின்கள். இவன் நேராக கூட அவரை சொல்ல மாட்டாங்க, மற்றவாள்கிட்ட சொல்லி கேட்க சொல்லுவான். கேள்மின்கள் என்னாத முன், அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. ஈழையோடு ஏங்கு கிழவன் கேள்மின்கள் என்னாத முன், இப்படி கோழையோடு இருக்கிற இந்த ஏக்கத்தில் இருக்கிற கிழவன் இங்கே வந்தான், இங்கு ஏன் வந்தான் என்று கேளுங்கள் என்னாதமுன். அதான் அர்த்தம். யார்? வாழ் ஒன் கண் நல்லார் தாங்கள் மதனன் என்றார் தம்மை கேண்மின்கள் ஈழையோடு ஏங்கு கிழவன் என்னாத முன். அர்த்தம் ஆச்சு உங்களுக்கு? வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர். வேள்விகளும் யாகங்களும் விழவும் திருவிழாக்களும் உற்சவங்களும் வீதியில் என்றும் ஒரு நாளும் குறைவில்லாத இருக்கிற ஊரான் திருநறையூர். புரிஞ்சுடா? வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர். ஒரு நாளைக்கு இல்லாமல், ஒரு நாளைக்கு கூட இல்லாமல் இருக்காது. ஏதோ யஜ்யம் நடந்துட்டுருக்கும், ஏதோ ஒரு உற்சவம் திருவிழா ஆயின்ருக்கும். அப்படிப்பட்ட ஊர் நாளும் இந்த நறையூர், அப்படிப்பட்ட ஊரான நறையூர் நாம் நாளும் தொழுதும் எழு நெஞ்சமே, நாம் தினமும் அந்த ஊரை சேவிப்போம் வா நெஞ்சமேங்கிறார். இங்கே என்ன அர்த்தம் பண்ணிக்கிற போது, என்றும் வராத ஊர் நறையூர் நாம் நாளும் தொழுதும் எழு நெஞ்சமே, நாம் எல்லா நாளும் தொழுவோம் வா நெஞ்சமேன்னு கூப்பிடுறார். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் பிடிக்கலாம். வாள் ஒன் கண்ணல் நார் தாங்கள் மதனன் என்றார் தம்மை, கேள்மின்கள் இளையோடு ஏங்கு கிழவன் என்னாத முன், வேள்வும் விழவும் வீதியில் என்றும் அறாத ஊர், நாளும் நறையூர் நாம் தொழுதும் எழு நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.